அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? அவனையும் நம்பு, இடுப்புல இருக்கிற வாளையும் நம்புனா. அதுல ஒரு கண்ணு வச்சுக்கோ, ஒட்டகத்தையும் கட்டி போடு, அல்லாவையும் நம்புனா. நீ ஒட்டகத்தை அவுத்து விட்டு போட்டு வாளையும் அவுத்து வச்சு போட்டு வெறும் கையில குருமா குடிச்சிட்டு அல்லா மார்க்கத்துல எங்க சொல்லி இருக்குது சொல்லு? மார்க்கத்துல எங்க சொல்லி இருக்கு? மார்க்கம் அதுவல்ல. நியாயத்தை நியாயம் சொல்லு, இல்லைன்னா எந்திரிச்சு நில்லு, நியாயத்துக்கு போராடு, உயிரை கூட கூட மயிர் போச்சு. இந்த துனியால வாழ வந்தோமா, மாலத்தான பிறந்தோம், நிழல் தரும் பூமி இது. இங்க என்னத்தை சேர்த்து வச்சிருக்க? 5 நேரம் தொழுகிற, அது அல்லாஹ் காட்டிய கடமை, அல்லாஹ் காட்டிய சேவை என்ன? இந்த நஜீசியெல்லாம் வணங்காம ஒரு தூய்மையான நேர்மையான நேரிய முறையில் செல்கிறாயே, அவனுக்கு இந்த நேரிய வழி கொடுத்த இறைவனுக்கு நீ ஆற்றிய சேவைகள் என்ன? அதை சொல்லு. 5 நேரம் தொழுதேன், ஜக்காத்து கொடுத்தேன், ஹஜ்ஜுக்கு போனேன் ரைட்டு, நோன்பு வச்சேன் ரைட், அதெல்லாம் ரைட், அதெல்லாம் duties. But what is your service to your God? What is your service? One single service, any Muslim? No, you have never done a service. Neither you have gone for your brother when he was in English பேசுறேன். உன் சகோதரன் கஷ்டத்துல இருக்கும்போது அவனை போய் தட்டி பார்த்தாயா? பக்கத்து வீட்டுக்காரன் பசியோடு இருக்கும்போது போய் அரவணைத்தாயா? அதுதானே இறைவனுக்கு நீ ஆற்றுகின்ற சேவைகள். இதெல்லாம் கடமைகள். அந்த கடமை பன்றி நாய் செடி கொடி அத்தனையும் செய்கின்றது. நீ இறைவனுக்கு ஆற்றிய சேவைகள் என்ன? உன்னுடைய duties to God, service to God உனக்கு டிஃபரன்ஷியேட் பண்ண தெரியல. காரணம், உனக்கு மார்க்கமே முழுசா இல்ல. நீ வேஷத்துக்காக மார்க்கம் போட்டுக்கிட்டு மார்க்கத்துக்காக ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு சுத்துற. இது முனாஃபிக்தனமான வாழ்க்கை. மறுமையில் இது உனக்கு பலனளிக்காது. சத்தியமான உண்மை. எந்த உலமாவனா சத்தியமான உண்மை. என்ன தியாகம் பண்ண நீ சொல்லு, என்ன தியாகம் பண்ண? ஒரு 10 ரூபாய் எடுத்த இறைவா உன் முகப்பத்தை பெற இந்த நோயாளியை சென்று போய் கண்டு வந்தேன், அப்படி கொண்டு ஆஸ்பத்திரியில் கொடுத்தியா? இறைவா யாரோ ஒருத்தன் நோய்க்காரன் இருக்கிறான், அவன்கிட்ட டாக்டர்கிட்ட கொண்டு விட்டேன்டியா? ஒரு சேவை. 32 பேர் 10 மாசம் வெங்காட்டு சிறையில் வந்து கொண்டிருக்கிறார்களே இளம் சிறார்கள், அவர்களின் குடும்பத்தை போய் பார்த்து வர தோணுதா? இல்ல. நீ என்ன நினைக்கிற? உன் பொண்டு பிள்ளைக்கு வந்தாதான் உனக்கு மார்க்கத்துக்கு வந்த மாதிரி நினைக்கிற. வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆயிடுமா? அஸ்தகர்லா, வராமல் இருக்கட்டும். வந்த நிலை வந்த போது உனக்கு கையந்த ஒரு கை கூட இல்லாமல், ஒரு கை கூட இல்லாமல் வந்ததெல்லாம் வன்னிய சகோதரர்களும் பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்களும் ஆதி திராவிடர்களும் எங்கள் சிறை நோக்கி வந்தார்கள். அங்க ஏதாவது ஒரு கொப்பி தெரியுதான் பாரு, தெரியல. இவன் மௌலோதுக்கு தான் வருவான், போர்க்காலத்துக்கு வரமாட்டான். ஏன்? இவன் எது எது தனக்கு சாதகமா இருக்குதோ அந்த மாதிரி அதிசயே சொல்லிட்டு வாழ்றான். வேஷம் போட்டு இங்க மாத்திரம் ஏமாத்திடுவேன்னு நினைக்கிறியா? உன் ஈமான ஏமாத்திட்ட, உன் இறைவனை ஏமாத்திட்ட, வாழ்ற வாழ்க்கையே அதபற்ற வாழ்க்கை. போலியான மார்க்க வேடதாரிகள் நீங்கள். நெருப்பை உண்ணுகின்ற மக்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். பாஷா பாய்க்கு இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை. அவர் பொண்டு பிள்ளையெல்லாம் கொண்டு போய் வச்சு அடிச்சான். ரஃபீக் அஹமத் பாய், முஸ்தாக் பாய் ஒய்ஃப் கொண்டு சிபிஐல வச்சான். நீங்க என்ன பண்ணிருக்கணும்? நேருக்கு போக முடியலனாலும் ஒரு முஸ்லீம் வக்கீல் இல்ல, சரி வேண்டாம், 10 வியாபாரிகள் இல்ல, உங்க வியாபாரத்துல ஒரு பங்கு, ஒரு நாள் வசூல், அத்தா வாரத்துல ஒரு ஜும்மாவோட காசு, அது கூட அவனுக்கு கொடுக்க மனசு இல்ல. நீ அப்போ பொய் முஸ்லீம். எல்லாம் ஹதீஸ் சொல்லுவான். அபூபக்கர் சித்திக் தான் ரசூல்லா கேட்டாங்க என்ன கொண்டு வந்த மிச்சம்னு. ரசூல்லா வீட்டுல உங்களையும் அல்லாஹ் வச்சுட்டு அமுட்டி அள்ளிட்டு வந்துட்டான். இவன் அமுட்டி வச்சுட்டு ரசூல்லாவையும் அல்லாவையும் ரோட்ல விட்டான். அத மார்க்கங்கிற தப்பா? சகோதரர்களே, எவ்வளவு நீங்கள் சிந்திக்க வேண்டும். எது ஈமான் என்றே உங்களுக்கு தெரியவில்லையே சகோதரர்களே. என்ன நீங்க நினைச்சுக்கிறீங்க உங்களுக்கு ஒண்ணும் வராதுன்னு? நான் நினைக்கிறேன், எனக்கு ஆண்டவன் நிர்மாணிச்ச தேதிக்கு முன்னாடி என்னை எவனும் கொல்ல முடியாது. ஆண்டவன் நிர்மாணிச்ச தேதி வந்ததுக்கு அப்புறம் ஒரு நிமிஷம் கூட என்னை தக்க வைத்துக் கொள்ள முடியாது. எப்படி ஆண்டவன் எனக்கு என்னைக்கு மரணம்னு நினைக்கிறானோ அதுக்கு ஒரு நிமிஷம் பிந்தி நான் சாக முடியாது. ஆண்டவன் என்னைக்கு நிர்மாணிச்சிருக்கிறானோ அதுக்கு முந்தி ஒரு நிமிஷம் நான் முந்தியும் போயிட முடியாது. எனக்குன்னு வர்ற நேரம் வந்துடும். ஒரு ரிசக்க நீ தேடிக்கிறதா நீ நினைச்சுக்கிற அதுவே சிற்கு. ரிசக்கு மகுத்து இறைவன் தான் கொடுக்க முடியும். கல்லுக்குள்ள இருக்க தேரைக்கும் ஆண்டவன் ரிசக்க கொடுத்துருவான், இரும்பு கோட்டைக்குள்ள இருக்கவனுக்கும் மரணத்தை கொடுத்துருவான். நீ என்ன நினைச்சுக்கிற, இந்த முன்னாடி கலவரம் வந்துருமோ, நம்ம உயிருக்கு ஆபத்து வந்துருமோ? சிறுக்கு இல்லைங்க. எப்படி வரும் உனக்கு? உனக்குன்னு விதி இருந்தா வந்துட்டு போகுது. நீ செய்ய வேண்டியதை செய்யு, மிச்ச ரிசக்கு ஆண்டவன் பாத்துக்கிறான். நீ அப்படி இல்ல, எல்லாம் நீ பாக்குற மாதிரி. சில வியாபாரிகள்னே கொஞ்சம் பேர் இருக்கான், அவன் என்கிட்ட வர்றது, அச்சா நாங்கெல்லாம் கொஞ்சம் அமைதியா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அதை வந்து கெடுத்து போடாதீங்க. அப்போ நீங்கள் நேசிக்கின்ற வியாபாரம், உயிரினும் மேலான உங்கள் செல்வங்கள், குழந்தைகள், இவைகள் மார்க்கத்தை விட மேலான ஒன்றா என்ற குரானின் வசனத்தை இவன் மறந்துட்டான். இல்ல அந்த இடத்துல தொடாம இருக்கிறான். இல்ல பழைய பஜனையிலே பாடிக்கிட்டு அல்லாஹும்ம ஸல்லி அலான்னு போறீங்கன்னா சத்தியமாக நீங்கள் நரகவாதிகள், நரகவாதிகள், நரகவாதிகள். இது தெளிவான உண்மை, மாற்றிச் சொல்வதற்கு மார்க்கத்தில் இடமில்லை.